உபநயனம் இந்துக்கள் மேற்கொள்ள வேண்டிய பதினாறு சம்ஸ்காரங்களில் ஒன்று. உபநயனம் அந்நபருக்கு உயர்ந்ததோர் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் உரிமையை அளிக்கிறது. அத்தருணத்தில் அப்பிள்ளைக்கு யக்ஞோபவீதம் அல்லது பூணல் என்று குறிப்பிடப்படும் ஒரு புனித நூல் அணிவிக்கப்படுகிறது. பூணலில் மூன்று இழைகள் ஒரு முடிச்சுடன் கட்டுண்டிருப்பதை நம்மால் பார்க்க இயலும். அவை எதை குறிக்கின்றன என்பதில் பல மேற்கோள்கள் இருந்தாலும் முக்கிய இரண்டை இப்பதிவில் பார்க்கலாம். ஒரு விளக்கம் என்னவென்றால், இந்த மூன்று இழைகளும் ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் வைத்திருக்கும் மூன்று கடன்களை எப்பொழுதும் நினைவூட்டும் வழியாக அமைந்துள்ளது என்பதே. ரிஷிக்கடன், தேவக்கடன், பித்ருக்கடன். ரிஷிக்கடன் அவர்கள் நமக்கு வழங்கிய ஞானத்திற்காக, தேவக்கடன், பித்ருக்கடன் நாம் இப்போது வாழும் வாழ்க்கைக்காக. வேத மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் ரிஷிக்கடனையும், யாக யஞ்ஞங்கள் செய்வதன் மூலம் தேவக்கடனையும், ஒரு பிள்ளையை ஈன்றெடுத்து நன்றாக வளர்ப்பது மற்றும் முன்னோர்களுக்கு அக்கறையாக ஸ்ராத்தம் செய்வதன் மூலம் பித்ருக்கடனையும் ஈடு செய்ய முடியும் என்று நம்பப்படுகிறது. இதுதான் பூணலின் அந்த மூன்று இழைகளும் குறிப்பிடுகிறது. திருமண தருணத்தில் மேலும் மூன்று இழைகள் கொண்ட மற்றொரு பூணல் அணிவிக்கப்படுகிறது. பொதுவாக இது பிரம்மச்சரிய ஆசிரமத்தின் முடிவை குறிப்பிடுகிறது என்று கருதப்பட்டாலும் பல மேற்கோள்கள் அது மனைவியின் கடனை குறிக்கிறது என்று பதிவுபடுத்தியிருக்கிறது. ஒரு கேலிக்கு சொல்லுவோமேயானால், தாலி கட்டும் முன்பே மனைவியால் கடனாளியாகிறான் கணவன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றொரு ஆழமான விளக்கம் என்னவென்றால், பூணலின் மூன்று இழைகள் மூன்று முக்கிய நாடிகளை குறிப்பிடுகிறது என்பதே. இடா, பிங்களா மற்றும் சுஷும்னா. நாடி என்று சொன்னவுடன் நீங்கள் நரம்பு போன்று சிந்தித்து விடாதீர்கள். உடம்பை வெட்டினால் கூட உங்களால் பார்க்க இயலாது. மூச்சுக்காற்று செல்வதற்கு ஒரு வளையத்தக்க சின்ன குழாய் போன்று சிந்தியுங்கள். இடா என்கிற நாடி முதுகெலும்பின் இடப்புறத்திலிருந்து ஆரம்பித்து இடது நாசிக்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. பிங்களா என்கிற நாடி முதுகெலும்பின் வலப்புறத்திலிருந்து ஆரம்பித்து வலது நாசிக்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. சுஷும்னா என்கிற நாடி முதுகெலும்பின் நடுவே செல்கிறது. பிராணாயாமா செய்யும் பொழுது இடது நாசியிலும் வலது நாசியிலும் மாறி மாறி மூச்சுவிடும் வழக்கம் தானே. அப்படி செய்யும் பொழுது பிராணவாயு இடா வழியாக உள்ளே வந்து பிங்களா வழியாக வெளியேறும், அல்லது பிங்களா வழியாக உள்ளேறி இடா வழியாக வெளியேறும். இதை மீண்டும் மீண்டும் புரிவதன் மூலம் நாடிகள் தூய்மையாகின்றன. ஒரு நபரின் குறிக்கோள் பிராணவாயுவை சுஷும்னா வழியாக இயக்குவது. ஆனால் அது அவ்வளவு சுலபமல்ல. ஏன்? ஏனென்றால் மூன்று தென்படாத முடிச்சுகள் வழியை மறைக்கும். பிரம்மாவின் முடிச்சு, விஷ்ணுவின் முடிச்சு, ருத்ரனின் முடிச்சு. அவைகளை அவிழ்த்தால் மட்டுமே பிராணவாயுவிற்கு வழி ஏற்படும்.
யஜ்ஞோபவீதத்தில் இருக்கும் முடிச்சு பிரம்மாவின் முடிச்சை குறிக்கிறது. மேலும் அது பிரம்ம முடிச்சு என்றே அழைக்கப்படுகிறது. இந்த முடிச்சை நமது உள்ளே அவிழ்ப்பதுதான் நாம் மோட்சத்துக்கு எடுத்து வைக்கும் முதல் படி. நமக்குள் பிரம்ம முடிச்சு மூலாதார சக்கரத்தின் அருகே அமைந்துள்ளது. மேலும் சக்கரங்கள் என்பது நமக்குள்ளே இருக்கும் சில மைய புள்ளிகள். அங்கிருந்துதான் ஆற்றல் நம் உடம்பின் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்லும். அதுவே ஒரு மனிதனை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவுகிறது. நமக்குள்ளே இருக்கும் மற்ற சக்கரங்கள் சுவாதிஷ்டானா, மணிபூரா, அனஹதா, விஷுத்தா, ஆக்ஞா மற்றும் சகசிராரா. விஷ்ணுவின் முடிச்சு அனகத்த சக்கரத்தின் அருகேயும் ருத்ரனின் முடிச்சு ஆக்ஞா சக்கரத்தின் அருகேயும் அமைந்துள்ளது. இவைகளை அவிழ்ப்பதுதான் எப்படி? யோக நடைமுறைகளை தவிர பிரம்ம முடிச்சு எப்பொழுது அவிழும் என்றால், எப்பொழுது ஒருவன் தன்னுடன் ஒற்றிக் கொண்டிருக்கும் வாழ்வதற்கான பயத்தை விடுகிறானோ, பொருள் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இன்பங்களை வெல்கிறானோ, அப்பொழுதுதான் அது அவிழ ஆரம்பிக்கும். விஷ்ணுவின் முடிச்சோ வைராக்கியம் பெறுவதன் மூலமாகவும் அகங்காரத்தை விடுவதன் மூலமாகவும் அவிழ ஆரம்பிக்கும். ருத்ரனின் முடிச்சோ ஞானத்தாலும் அல்லது சேவையாலும் பெறும் கர்வத்தை தொலைப்பதன் மூலமாக அவிழ ஆரம்பிக்கும். இவைகளை அவிழ்ப்பதன் மூலம் பிராணவாயு சுஷும்னா வழியாக செல்வதற்கு வழி ஏற்படும். எப்பொழுது குண்டலினி சக்தி விழித்தெழுகிறதோ, பிராணவாயு சுஷும்னா நாடி வழியாக சக்கரங்களை தாண்டி வெளியேறுகிறதோ, அப்பொழுது மட்டுமே ஆத்மா மோட்சத்தை அடைய இயலும். மோட்சத்தை அடைந்த நிலையை வேதங்கள் குறிப்பிடும் வார்த்தைகள் நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே. அவன் திரும்பி வரமாட்டான், அவன் திரும்பி வரவே மாட்டான். இதுவே கிரகத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவின் இறுதி இலக்காக நம்பப்படுகிறது.